மக்கள் பணிக்காக வேண்டி தளபதி பந்தோபஸ்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். தேனி மாவட்டத்தில் வந்து பார்க்கும்போது மக்கள் ஒரு 5000 6000 மக்கள் கூட வரலாம் போல, லட்சம் மக்கள் கூட வரலாம் போல, 5 லட்சம் மக்கள் கூட வரலாம் போல.
ஓகே.
நல்லா தண்ணி, குடிநீர் வசதி, ஆம்புலன்ஸு, யாரும் எந்த இதுக்கும் வெளியே போகாத அளவுக்கு உள்ளே எல்லா வசதியும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
தளபதி வந்து தமிழ் மக்கள் காலத்தில் அவர் இந்த இடத்துல சேர்ச்சிருவாங்க. மக்களுக்கு உதவி செய்யணும்னு மனமார வேண்டி நாங்களும் வந்து அவருக்கு வந்து பணியாற்றி பாதுகாப்பு கொடுக்குறோம்.
ஓகே. எதனால் இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லா பேரும் வந்து அவங்க பணம் பணம்ன்றாங்க. இவர்கிட்ட போதுமான பணம் இருக்குது. மக்கள் நல்லது செய்யும் போது அவரை விரும்ப வேண்டியது நம்ம.
ஓகே.
பணம் சம்பாதிக்கணும் போடுறத காட்டிலையும் பணத்தை கொடுக்குறது போடுவோம் தானேப்பா, அதானே தீர்ப்பு. அதனால் வந்து இவர் இன்னி போய் பணம் சம்பாதிக்கிற விஷயம் இல்லை. இவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும், அவருடைய நோக்கம் ஒரே நோக்கம் தான்.
ம்.
அதனால் வந்து நாங்கள் பாதுகாப்புக்கு தேனியிலேருந்து விஜய் ரசிகர் பண்ணுறோம். நாங்கள் ஒரு குரூப்பு, நாங்கள் வந்து எங்களை சென்னையிலேருந்து வர சொன்னாங்க. நாங்கள் வந்து பாதுகாப்புக்கு நிற்கிறோம்.